எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லாவே இருப்பீங்க வேறு லெவலில். Anyhow, good morning to my Facebook friends. கேள்வி நிறைய வந்து எனக்கு அதை ஃபில்டர் பண்ணி எது நல்லதோ அதை மட்டும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் சார். திடீர்னு வழுக்கி விழுந்துட்டேன். காலில் அடிபட்டு ரத்தம் ஊற்றுச்சு. டாக்டர்கிட்ட போனோம். போன உடனே அவர் டிடி போட்டுட்டு ஓப்ளாக்ஸ்னு ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டாரு. அதை நானும் ஒரு வாரம் சாப்பிட்டுட்டேன். திடீர்னு எங்கள் பக்கத்து வீட்டு ஆள் என்னன்னாங்க, ப்ரெக்னென்ட் பேஷண்ட் வந்துட்டு எந்த விதமான ஆன்டிபயோட்டிக் சாப்பிடக்கூடாது, குழந்தைய அட்டாக் பண்ணிடும், உன்னை யார் சாப்பிட சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப பயமாகுது. நீங்கள் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர்னால அது கொஞ்சம் எப்படின்னு விவரித்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. நான் சொல்கிறேங்க. யூஸ்வலாக நீங்கள் ப்ரெக்னென்ட் வந்து 3 பாகமாக பிரிச்சுக்குவாங்க. First trimester, second trimester, third ட்ரைம்ஸ்டர்னு. Third டைமில் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா ஆன்டிபயோட்டிக்கும் போடுவாங்க. என்னென்னலாம் ஆன்டிபயோட்டிக் இது அதெல்லாம் அந்த பேஷண்ட்டு நோய்க்கு ஏற்ற மாதிரி, ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்ட் ட்ரைம்ஸ்டரில் போடுவாங்க. அதே நேரத்தில் டூரிங் டெலிவரி நேரத்தில் போடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டர்ன்றது முதல் 3 மாதம், கருவுற்றதுலேருந்து 3 மாதத்துக்கு ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டர்னுவாங்க. அதில் முக்கால்வாசி யாருமே எந்த மருந்தும் கொடுக்க மாட்டாங்க. டிடி ஒன் போடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் ஏமாந்தா வந்துட்டு ஃபோலிக் ஆசிட் கொடுத்துவாங்க. இந்த ஆன்டிபயோட்டிக், ஓப்ளாக்சன், ஆம்பிசிலின், அமாக்சிலின் அது இது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எது உங்களோட பயம் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, ஏன்னா குழந்தைக்கு எதனா ஆகுமானா நீங்கள் மேக்ஸிமம் வந்து 8 மில்லி கிராம், 8 கிராம், 10 கிராம் சாப்பிட்டா தான் குழந்தைக்கு எதனா அஃபெக்ட்டு ஆகலாம். ஆனால் நீங்கள் எம்ஜி தான் பாட்டு இருப்பீங்க, 500 எம்ஜி தான் சாப்பிட்ருப்பீங்க. அது வந்துட்டு யூரின்லேயே வந்திருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நான் உங்களுக்கு என்ன டவுட் சொல்கிறேன்னா, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதே பெரிய விஷயம். இதில் வந்து ஓவராக குழந்தைய பற்றியே நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க. ஸ்ட்ரெயின் எல்லாம் பண்ண வேணாம். என்னுடைய அனுபவத்தில் என்ன தான் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும், உதாரணமாக ப்ரெக்னென்ட் பேஷண்ட்டுக்கு ஆம்பிசிலின் கொடுக்கலாம், பேரசிட்டமால் கொடுக்கலாம், டிடி கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு இருக்குது. அதுவும் ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். பட் அதை வந்து கொடுக்கலான்னு சொல்கிற மீதி ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த தொப்புள் கொடி வழியாக அந்த குழந்தைக்கு போய் அட்டாக் ஆகும்னு சொல்கிறது. பட் மில்லிகிராம் கணக்கில் ஒரு 5 நாள் சாப்பிட்டதெல்லாம் குழந்தை ஒன்றும் செய்யாது. தைரியமாக சாப்பிடுங்க, ஒன்றும் பயம் இல்லை. மேக்ஸிமம் ஆன்டிபயோட்டிக் எடுக்கக்கூடாது. அது போல் போலிக் அமிலம் தான் எடுத்துக்கணும். நல்ல கீரைங்களும் உணவுகளும் சாப்பிட்டுட்டு லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணி மைண்டை வந்து கொஞ்சம் தெளிவாக வச்சிங்கன்னா குழந்தை நார்மலாக பிறக்கும். அது எந்த வித குறை இல்லாமல் பிறக்கும். அதனால் மைண்டை தெளிவாக வச்சுங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்த தம்மத்தோண்டு ஆன்டிபயோட்டிக்கில் உங்களை ஒன்றுமே பண்ணாலும் குழந்தை நல்லபடியாக பிறக்கும். நன்றி, வணக்கம்.